ஒரு முனிவர் காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பெரிய மரத்துக்கு கீழே உட்கார்ந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. திடீர்னு அந்த முனிவருக்கு தன்னோட முன்னாடி யாரோ வந்து நிக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. உடனே தன்னோட கண்களை திறந்து பாக்குறாரு. அங்க ஒரு எலி அவரை வணங்கியபடி நிக்குது. அந்த எலிய பார்த்த முனிவரோ, எலியே உனக்கு என்ன வேணும், எதுக்காக இங்க வந்து நின்னுட்டு இருக்க, நான் உனக்கு ஏதாவது உதவி செய்யணுமான்னு கேக்குறாரு. உடனே எலி முனிவரை பார்த்து சொல்லுது, ஐயா, நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன். இதோ இந்த மரத்துக்கு கீழே தான் என்னுடைய வீடு இருக்கு. என்னோட குட்டிகளும் அங்கதான் இருக்கு. நான் ஒவ்வொரு முறையும் இரை தேட போறப்போ என்னுடைய குட்டிகள் பத்தின கவலைகள் தான். என்னோட குட்டிகளுக்கு இங்க பாதுகாப்பு இல்ல. பறவைகள், பூனைகள்னு இன்னும் சில விலங்குகள் எல்லாம் என்னுடைய குட்டிகளை உணவாக்கிக்க காத்துக்கிட்டு இருக்கு. அந்த பயத்தால என்னால இரை தேட என் வீட்டை விட்டு வெளியிலேயே போக முடியல. என்னோட குட்டிகளும் பசியால வாடி போயிருக்காங்க. நீங்க உங்ககிட்ட இருக்கிற தவ வலிமையால இறைவன் கிட்ட எனக்காக ஒரு வரம் கேட்பீங்களான்னு அந்த எலி கேக்குது. இத கேட்ட முனிவரும், சரி சொல்லு, உனக்கு என்ன வரம் வேணும்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த எலி சொல்லுது, நான் ஒவ்வொரு முறையும் இரை தேட வெளியே போறப்போ எல்லாம் என்னுடைய குட்டிகள் பத்திரமா இருக்கணும். எந்த விலங்குகளாலும் என் குட்டிகளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னு சொல்லுது. அதை கேட்ட அந்த முனிவரோ ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு அந்த எலிய பார்த்து, சரி உனக்காக நான் இறைவன் கிட்ட வரம் கேக்குறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்களை மூடி ஒரு 5 நிமிஷம் தவம் செய்யறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய கண்களை திறந்து எலிய பார்த்த அவரு, உனக்கான வரத்தை இறைவன் கிட்ட வாங்கிட்டேன். இறைவன் சொன்னாரு, நீ ஒவ்வொரு முறையும் இரை தேட இங்கிருந்து புறப்படும் முன்னாடி இந்த மரத்தை 3 முறை சுத்தணும். அதுவும் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே சுத்தணும். அப்படி செஞ்சினா உன்னோட குட்டிகளுக்கு எந்த விலங்குகள் கிட்ட இருந்தும் ஆபத்து ஏற்படாது. அது மட்டும் இல்ல, உனக்கும் எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாதுன்னு சொல்றாரு. அத சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து முனிவர் கிளம்பிடுறாரு. அத கேட்டதும் அந்த எலிக்கு ஏகப்பட்ட சந்தோஷமாயிருச்சு. அன்னையில இருந்து எப்பெல்லாம் இரை தேட வெளியே போகுதோ அப்பெல்லாம் கடவுளை தன்னுடைய மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த மரத்தை 3 முறை சுத்திட்டு இரை தேட போகுது. இதனால அந்த எலி எந்தவித சலனமும் பயமும் இல்லாம ரொம்பவும் சந்தோஷமா தன்னுடைய வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு அந்த எலிக்கு இறைவன் கிட்ட இருந்து வரம் பெற்று கொடுத்த முனிவர் தன்னுடைய சீடரோட அந்த பக்கம் மறுபடியும் ஒரு நாள் வராரு. கொஞ்ச நேரம் இளைப்பாறதுக்காக அந்த மரத்துக்கு கீழே அவரும் அவருடைய சீடரும் உட்கார்ந்திருக்காங்க. அந்த முனிவரை பார்த்து ஓடி வந்த எலி அவரை வணங்கி, ஐயா, உங்களை மறுபடியும் பாப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அந்த கடவுள்கிட்ட நீங்க எனக்காக வரம் வாங்கி கொடுத்தது இந்த காட்டுல இருந்த எல்லா மிருகங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால எந்த மிருகங்களும் என்னையும் என்னோட குட்டிகளையும் சீன்றதே இல்ல. நீங்க சொன்ன மாதிரியே நான் இரை தேட போகும் போதெல்லாம் இந்த மரத்தை 3 முறை சுத்திட்டு தான் போவேன். அதை பார்த்துக்கிட்டு இருக்க மத்த மிருகங்கள் என்னுடைய வீட்டு பக்கத்துல கூட வரது கிடையாது. இப்போ நான் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கேன். அதுக்கு நீங்க தான் காரணம்னு சொன்னபடியே அவரை வணங்கி அந்த இடத்துல இருந்து கிளம்புது.
இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த சீடனுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே தன்னுடைய குருவாகிய அந்த முனிவரை பார்த்து கேக்குறாரு, குருவே, இந்த எலி என்ன சொல்லுது? வரம்னு சொல்லுது, பயம்னு சொல்லுது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இதுவோ இலிம்பை மரம், இந்த மரத்தை எதுக்கு 3 முறை சுத்தணும்? அதுவும் இரை தேடுறதுக்கு முன்னாடி எதுக்கு சுத்தணும்? ரொம்பவே குழப்பத்தோட தன்னுடைய குருவை பார்த்து கேக்குறாரு அந்த சீடன். அந்த சீடனுடைய கேள்விக்கு குரு சிரிச்சபடியே இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்றாரு. அத கேட்ட சீடன், குருவே, இறைவன் கிட்ட வரம் கேட்டீங்க சரி, இறைவன் எதுக்காக இந்த மரத்தை 3 முறை சுத்தணும்னு சொல்றாரு? அப்படி இந்த மரத்துல என்னதான் விசேஷம் இருக்குன்னு சிஷ்யன் கேக்குறாரு. உடனே அந்த குரு சொல்றாரு, இல்ல இல்ல, நான் இறைவன் கிட்ட எந்த வரத்தையும் கேட்கல. அந்த எலியுடைய பயம் எனக்கு புரிஞ்சுது. அந்த பயத்துக்கு காரணம் நம்பிக்கை இல்லாததுதான். அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்காகத்தான் இறைவன் அந்த மரத்தை 3 முறை சுத்த சொன்னாருன்னு நான் சொன்னேன். அந்த எலியும் ஒவ்வொரு முறையும் இரை தேட போறதுக்கு முன்னாடி மனசுல ஒரு நம்பிக்கையோட இந்த மரத்தை 3 முறை சுத்திட்டு போகுது. அதனாலதான் தன்னுடைய குட்டிகளும் தானும் பாதுகாப்பா இருக்கிறோன்னு நம்புது. உண்மையாவே இறைவன் கிட்ட வரம் கேட்கவும் இல்ல, இறைவன் எனக்கு வரம் கொடுக்கவும் இல்ல. இறைவன் வரம் கொடுத்துட்டாருன்ற நம்பிக்கையில அந்த எலி தைரியமா இரை தேட போகுது. அதே மாதிரி இறைவன் வரம் கொடுத்துட்டாருன்ற பயத்துல மத்த மிருகங்களும் இந்த எலியையும் அதோடைய குட்டிகளையும் சீன்றதே இல்ல. மீறி செஞ்சா கடவுள் நம்மள தண்டிப்பாருன்னு அதோட எதிரிகளும் நம்புது. இந்த நம்பிக்கை எலிக்கு ஒரு தைரியத்தையும் அதோடைய எதிரிகளுக்கு ஒரு பயத்தையும் கொடுத்திருக்கு. அதனாலதான் அந்த எலி நம்பிக்கையோடவும் ரொம்பவே மகிழ்ச்சியோடவும் தன்னுடைய நாட்களை கழிக்குது. அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் அந்த எலியுடைய நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றி. இப்போ புரியுதான்னு கேட்டு முடிக்கிறாரு அந்த முனிவர். தன்னுடைய குரு சொன்னதை கேட்டதும் அந்த சீடன் சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த கதையில வந்த எலியினுடைய நம்பிக்கை தான் ஆன்மீகம். நம்மளால தீர்க்க முடிஞ்ச சில பிரச்சனைகளை கூட அந்த கடவுள் தான் தீர்த்து வைக்கணும்னு அவரை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் முட்டாள்தனம். கடவுள் நமக்கு கொடுத்த அறிவை பயன்படுத்தி நம்மளால தீர்க்க முடிஞ்ச விஷயங்களை மன தைரியத்தோடவும் நம்பிக்கையோடவும் நம்மளே தீர்த்துக்கணும். அதே சமயம் நியாயமான விஷயங்களுக்காக கடவுள்கிட்ட முறையிடும் போது கடவுள் நிச்சயமா அதை அங்கீகரிச்சு நமக்கான உதவிகளை யார் ரூபத்திலேயாவது வந்து செய்வாரு. முயற்சி இல்லாத இறை நம்பிக்கையும் இறை நம்பிக்கை இல்லாத முயற்சியும் எப்பவுமே பயனளிக்காது. எது எப்படியோ இறை நம்பிக்கையோடு நாம நல்வழிகளை நடக்கணுமே தவிர மூட நம்பிக்கைன்னு சொல்லி அதுலேயே மூழ்கி கிடக்க கூடாது. இந்த ஒரு அழகான கருத்தை தான் இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ. நன்றி.